எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Swaraj seven three five F E E tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையாக என்னென்னு பார்க்கலாம். இந்த சிவராஜ் டிராக்டரோட முழுமையான விவரங்கள் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj seven three five F E இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு, ஓனர் பற்றி உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பற்றி உங்களுக்கு முப்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்க வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க, சென்ட்ரு கிருங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படி உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் சேரு ரொட்டவேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டி டயர் பாயிண்ட் வந்து உங்களுக்கு நாலுமே உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. ஒரு தொண்ணூறு பைசாக்கு மேலே டயர் கண்டிஷன் இருக்குங்க. அப்படியே ஃபுல் டயர் இருக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் ஐம்பத்தி எட்டு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி உங்களுக்கு தெளிவாக ஒரிஜினாலிட்டியாக நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. மேலும் நம்ம Agri Tech சேனலில் இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு ராஜாபாளையத்தில் இருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவன் த்ரீ ஃபைவ் எஃப்இக்கு ஓனர் கேட்கின்ற விலையின் பற்றி நான் உங்களுக்கு ஐந்து லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த ஓனர் நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் முன்னோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல இன்னும் டிராக்டர் சேல்ஸ் சந்திப்பு மாதிரி காத்திருங்கள். நன்றி.